Taste Daily. Taste the Daily.
அன்பான மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவே மருந்து. இன்றைக்கு உணவை கொண்டே ஆரோக்கியமாக வாழலாம் அப்படின்னு நான் சொல்லும்போது நம்மில் நிறைய பேருக்கு இது ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை கிளப்பக்கூடிய அளவுக்கு நம்முடைய உணவு சார்ந்த விழிப்புணர்வும் நம்முடைய நோய்கள் சார்ந்த பயமும் நம்மை பயமுறுத்துவதாக இருக்கிறத பார்க்குறேன். சர்க்கரை நோயோடு ஒருவர் என்னை பார்க்க வந்திருக்கும் போது அவருக்கு சர்க்கரை நோயை குணப்படுத்தக்கூடிய மருந்துகள் வேண்டாம், நீங்கள் ப்ரீ டயாபட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய சர்க்கரை நோய்க்கான முன்னிலையில தான் இருக்கீங்க, அதனால் உணவு முறையும் உடற்பயிற்சியும் வாழ்வியல் முறைகளும் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் ஆரோக்கியத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் பார்க்க முடியும் அப்படிங்கிறத அவருக்கு சொல்லி கொடுத்து நான் அதை பின்பற்ற சொல்லும்போது அவர் என்னிடத்தில் எல்லாம் கேட்டுட்டு கடைசியாக சொன்னார், சார் சாப்பாடுலலாம் எனக்கு நம்பிக்கையே இல்லை சார், நீங்கள் எனக்கு மாத்திரை கொடுங்க சார் அப்படின்னு சொன்னார். எதற்காக இதை குறிப்பாக இங்கே சொல்கிறேன்னா, நம்மில் நிறைய பேர் இதே ஒரு மனநிலையில தான் இருக்கும். மருந்துகள் எடுத்துக்கொள்வது தவறா அப்படின்னு கேட்டோம்னா நிச்சயமாக கிடையாது. ஆனால் மருந்துகளால் நம் உடலை 100% குணப்படுத்த முடியுமா, நோயை கட்டுப்படுத்த முடியுமாங்கிற கேள்விக்கான பதில் நீங்கள் எந்த மருத்துவ முறையை பின்பற்றினாலும் இல்லை அப்படிங்கிற ஒரு புரிதல் நம்ம அனைவருக்குமே தேவை. அப்போ உடலை காப்பாற்ற, உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயமாக உணவில் மாற்றத்தை கொண்டு வருவதின் மூலமாக மட்டும்தான் அது சாத்தியம் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் நம்ம வீட்டு சமையலறையில் பொதுவாக நாம் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் ஏன் அவை நமக்கு ஆரோக்கியத்தை நல்குகிறது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு நமக்கு இருந்தாலே போதும். இன்றைக்கு பசிக்கவில்லை, ஜீரக தண்ணீர் குடித்தால் பசிக்கிறது அப்படிங்கிறத நீங்க உணர்ந்தால், தினசரி ஜீரக தண்ணீர் குடித்தாலே நான் ஆரோக்கியமாக இருக்க முடியுங்கிற பழக்கத்தை கொண்டு வந்தால் ஏன் செரிமான மண்டல நோய்கள் நமக்கு ஏற்பட போகிறது? அந்த வகையில் இன்றைக்கு திரிபலான்னு சொல்லக்கூடிய கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் சார்ந்த மூன்று விஷயங்களை ஒருங்கிணைத்து செய்யக்கூடிய ஒரு அழகான ஒரு பொருள், ஒரு மூலிகை மருந்து எவ்வாறு உணவாக பயன்படுத்தும் போது நம்ம உடம்பில் கிடைக்கக்கூடிய நல்ல பயன்கள் என்ன அப்படிங்கிறதை பற்றி தான் இன்றைக்கு நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகிறேன். திரிபலாவுடைய பயன்கள் சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டாலும் கூட இன்றைக்கு ஒரு 100 நாட்கள் காலை எழுந்த உடனேயே 3 கிராம் அளவுக்கு திரிபலா சூரணத்தையும், இரவு படுக்கும்போது 5 கிராம் அளவுக்கு திரிபலா சூரணத்தையும் வெந்நீரில் கலந்து சாப்பிடும்போது நம்ம உடல் வெளிப்படுத்தக்கூடிய, நம்ம உடல்ல நடக்கக்கூடிய நல்ல மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கு உங்களோடு நான் சொல்ல போகிறேன். திரிபலா சூரணம் அப்படிங்கிறது கொட்டை நீக்கிய கடுக்காய், அதே போல கொட்டை நீக்கிய தாண்டிக்காய், கொட்டை நீக்கிய நெல்லிக்காய், இவை மூன்றையும் தனித்தனியாக அரைத்து சலித்து எடுக்கக்கூடிய அந்த சூரணத்தை சம அளவில் கலந்து செய்யக்கூடிய ஒரு மருந்துக்கு தான் திரிபலா அப்படின்னு பேர். வாத உடம்புக்காரங்க கடுக்காய் அதிகமாக இருக்கக்கூடிய திரிபலாவை சாப்பிடணும். அதாவது 50% கடுக்காயும் மீதி 25-25% தாண்டிக்காயையும் நெல்லிக்காயையும் சேர்க்கணும். யாரெல்லாம் பித்த உடம்புக்காரங்களா இருக்கோமோ அங்க தாண்டிக்காய் 50%, கடுக்காயும் நெல்லிக்காயும் 25-25% இருக்கணும். அதே போல யாரெல்லாம் கப உடம்புக்காரங்களா இருக்கோமோ நம்ம எல்லாம் நெல்லிக்காயை 50% கடுக்காயையும் தாண்டிக்காயையும் 25% சாப்பிடணும். இதுதான் திரிபலா சூரணம் சாப்பிடுவதற்கான அடிப்படை தத்துவம். நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் நான் திரிபலா சூரணம் ரொம்ப நாளாக சாப்பிட்றேன், என் உடம்புல ஒரு பெரிய மாற்றத்தை அது உருவாக்கவில்லை அப்படிம்பாங்க. என்ன காரணம்னா, நான் ஒரு பித்த உடலமைப்பை கொண்டவனாக இருக்கும்போது நான் தாண்டிக்காயை அதிகப்படுத்தி சாப்பிட்டால்தான் என் வயிற்றில் இருக்கக்கூடிய பித்தம் கழிவாக வெளியேறி நான் ஆரோக்கியமாக இருக்க முடியுமே தவிர, நான் வழக்கமாக கடைகளில் கிடைக்கக்கூடிய அந்த திரிபலா சூரணத்தை சாப்பிட்டேன்னா எனக்கு ஆரோக்கியம் கிடைக்குமானா நிச்சயமாக கிடைக்காது. நல்ல பலன் கிடைக்கும், ஆனால் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய பலன் கிடைக்குமானா கிடைக்காது. ஸோ இந்த புரிதல் நமக்கு முதல்ல தேவை. ஒரு 100 நாட்கள் திரிபலா சாப்பிட்டா நம்ம உடம்புல என்ன மாற்றங்கள் நிகழும்? முதலாவது, உங்களுடைய கல்லீரல் கழிவு நீக்கம் முழுமையாக நடைபெறுவதை பார்க்க முடியும். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வயிற்றுக்குள்ளே போகுது, ஜீரணமாகுது, கழிவுகள் உருவாகுது, மலமாக வெளியேறுகிறது. அப்போ என் உடம்பு நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் மிகப்பெரிய தவறு. உடம்பிலுடைய ஒவ்வொரு அணுவுமே தனித்தனியாக வேலை செய்யக்கூடிய காரணிகளாகத்தான் இருக்கு. அப்போ அந்த ஒவ்வொரு அணுவுமே அது வேலை செய்யும் போது உருவாகக்கூடிய கழிவுகள் இருக்கு இல்லையா, இந்த கழிவுகள் உடலை விட்டு முழுமையாக வெளியேறினால் மட்டும்தான் உடலுடைய ராஜ உறுப்புகள்னு சொல்லக்கூடிய ஈரல், சிறுநீரகங்கள், நுரையீரல், இதயம், செரிமான மண்டலம், நரம்பு மண்டலம் போன்ற இந்த 7 ராஜ உறுப்புகளும் எப்ப பலமாகும்னா ஒவ்வொரு அணுக்களிலும் இருக்கக்கூடிய கழிவு முற்றிலுமாக வெளியேறினால் தான் அது சாத்தியம். அப்ப குறிப்பாக ஈரல்ல சேர்ந்து கிடக்கக்கூடிய, பித்தப்பையில் சேர்ந்து கிடக்கக்கூடிய அந்த கழிவுகள், பித்த மிகுதியாக இருக்கக்கூடிய அமிலங்கள் நம்ம திரிபலாவை தினசரி சாப்பிடும்போது படிப்படியாக குறைந்து கொண்டே வந்து ஆசிடாக இருக்கக்கூடிய அமிலங்கள் ஆல்கலைனாக இருக்கக்கூடிய காரங்களாக மாறும்போது நம்ம உடம்பு மிகப்பெரிய அளவில் மாற்றமடைவதை நாம் பார்க்க முடியும். ரெண்டாவது, உடல் ஒரு காற்றில் பறப்பது போல லேசாகி விடுவதை நம்ம பார்க்க முடியும். ஏன்னா நிறைய பேர் இன்னைக்கு நீங்கள் சொல்லுங்க, காலையில் எழுந்திருக்கும் போது நம்மள எத்தனை பேர் உடம்பு லேசாக இருக்கு? இல்லை ஒரு காலை கடனை முடித்து வந்த பிறகு எத்தனை பேரோட வயிறு லேசாக இருக்கு? 99.9% நிறைய பேர் நம்ம இதை நினைத்து கூட பார்க்க மாட்டோம். காலை எழுந்து கொள்ளும் போது ஏற்படுகின்ற உடல் பாரமோ, உணவு உண்பதற்கு முன்பு காலை கடன் முடித்த பிறகு ஏற்படுகின்ற வயிறுடைய பாரமும் தான் புற்றுநோயுடைய ஆரம்பம் அப்படிங்கிறது நம்ம எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த சிரமத்தை 5 வருடங்களாக, 7 வருடங்களாக, 10 வருடங்களாக யாரெல்லாம் அனுபவிக்கிறோமோ நம்ம எல்லாருக்குமே புற்றுநோய் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. புற்றுநோய்னா உடனே வெளியிலிருந்து வரக்கூடிய காரணிகள் இல்லை, நம்முடைய உடல், நம்முடைய ஜீரண மண்டலம், நம்முடைய உறுப்புகள் செயல்பட முடியாமல் உடல் வருத்தத்தை வெளிப்படுத்தக்கூடிய அறிகுறிகளை நாம் புரிந்து கொள்ளவில்லை என்றால் 100% நமக்கு புற்றுநோய் வரும். ஸோ அப்போது இந்த உடல் பாரத்தை உடல்ல கழிவாக அணுக்களில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றக்கூடியதில், குறிப்பாக ஈரல் மண்டலத்தை சுத்தப்படுத்தக்கூடியதில் இந்த திரிபலாவுக்கு நிலையான ஒரு மருந்து இருக்கான்னா ஒரு கேள்விக்குறிதான். அந்த அளவுக்கு நிகரற்ற ஒரு மருந்தாக திரிபலா இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு உடல் எடை குறைய வேண்டும்ங்கிற ஒரு ஆசை, உடல் எடை வேகமாக குறைய வேண்டும்ங்கிற பேராசை நம்மில் நிறைய பேருக்கு இருக்கு. ஆனால் எனக்கு உடற்பயிற்சி செய்ய நேரம் இல்லை, எனக்கு உணவுகளில் கட்டுப்பாடு கொண்டு வர முடியாது, ஏன்னா நான் குடும்பத்தை விடுத்து தனியாக விடுதியில் தான் தங்கியிருக்கேன், கிடைக்கக்கூடிய உணவை மட்டும்தான் நான் சாப்பிடணும்னு சொல்லி மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய எவ்வளவு பேரை நம்ம பார்க்கிறோம். அப்போ என்ன ஆகுது? நம்ம உணவுல இருக்கக்கூடிய எடையை குறைப்பதற்கான முயற்சிகள் முழுமை பெறாத முயற்சிகளாக இருக்கும்போது நம்முடைய உடல் பருமன் அதிகமாகிக் கொண்டே போவது மறுபுறம், அதைவிட மோசமாக உடல் பலவீனமாகிக் கொண்டே போறது மறுபுறம். ஐயோ உடல் எடையை குறைப்பதற்கான முயற்சிகள் பலனளிக்கவில்லையேங்கிற வெறுப்பும் வேதனையும் கில்ட்டியும் இன்னொரு புறம் நம்மளை கஷ்டப்படுத்துறதை பார்க்கணும். அப்போ எப்படி சுலபமாக நான் எடையை குறைக்க முடியும்னா, திரிபலா சூரணம் 2 கிராம், 2 கிராம்னா இந்த மாதிரி 2 கட்டை விரலும் நம்முடைய மோதிர ஆள்காட்டி விரலும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த 2 விரல்கள் சேர்ந்து எடுக்கக்கூடிய ஒரு சிட்டிகை இருக்கு இல்லையா, இந்த மாதிரி 6 சிட்டிகை காலை உணவுக்கு முன்பு, மதிய உணவுக்கு முன்பு 8 சிட்டிகை, இரவு உணவுக்கு முன்பு 10 சிட்டிகை. ஸோ 3 தான், 6, 8, 10 கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். 100 நாட்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் எடை குறைந்தது 2லிருந்து 5 கிலோவாக குறைந்து போயிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கு காலையில் எழுந்து கொள்ளும் போது உடல் ஓய்வுக்கு பிறகு வலியற்ற நிலையில் இருப்பது மிக மிக அவசியம். ஆனால் நிறைய பெண்களும் ஆண்களும் நாம் பார்க்கும்போது காலையில் எழுந்து கொள்ளும் போதே மூட்டு வலிகள், குதிகால் வலிகள், இடுப்பு வலி, கழுத்து வலின்னு விதவிதமான வலிகளோடு எழுந்து ஒரு அரை மணி நேரத்திற்கு பிறகுதான் எனக்கு வலிகளுடைய தீவிரம் குறைகிறதுன்னு கடுமையான வருத்தத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேரை நம்ம பார்க்கிறோம். வலி மாத்திரைகள் இல்லாமல் என்னுடைய நாள் துவங்காது, வலி மாத்திரைகள் இல்லாமல் என்னால் ஒரு மணி நேரம் கூட கூடுதலாக வேலை செய்ய முடியாதுங்கிற வருத்தத்தில் நிறைய பேர் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அந்த வகையில் திரிபலா சூரணத்தை நாம் சாப்பிடும்போது வலிகளை உண்டாக்கக்கூடிய வாதமும் துஷ்ட ரத்தமும் பித்தமும் கபமும் இருக்கக்கூடிய காரணிகள் உடலை விட்டு வெளியேற்றப்படும் போது உடல் ஆரோக்கியம் அடைவதை பார்க்க முடியும். சோரியாசிஸ் நோயை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை. நம்மை விட்டு மீளாமல் இருக்கக்கூடிய மோசமான நோய்களில் சோரியாசிஸ் நோய் ஒன்று. மருந்துகள், வாழ்வியல் முறை மாற்றங்கள், உடற்பயிற்சிகள்னு நிறைய விஷயங்களை நாம் செய்ய முயற்சி செய்தாலும் கூட அது உடலுக்கு நல்ல மாற்றத்தை உருவாக்குகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்மில் நிறைய பேருக்கு இருக்கும். ஏன்னா மாத்திரை சாப்பிடும்போது கொஞ்சம் தோல் நோய் குறையுது சார், மாத்திரையை விட்டோன்னா எனக்கு ரொம்ப அதிகமாகுது. ரொம்ப அதிகமாகிறது மட்டுமல்ல, எனக்கு நிறைய சிரமத்தையும் உருவாக்குகிறது அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய பேரை நம்ம பார்க்கிறோம். 18 வருடமா, 15 வருடமா, 10 வருடமா நோயோடவே நான் போராடி கொண்டிருக்கிறேன்னு சொல்லக்கூடிய நிறைய பேர் இருக்கும்போது அந்த இடத்தில் அந்த நோய் நம்மை விட்டு முழுமையாக நீங்காமல் இருப்பதற்கான காரணம் உடல்ல கழிவாக இருக்கக்கூடிய கபமும் பித்தமும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். எல்லாரும் நம்ம என்ன நினைக்கிறோம்னா, ஒருவேளை பேதி மாத்திரை நான் எடுத்தேன்னா என் உடம்பு சுத்தமாயிருச்சு, அடுத்த 3 மாசத்துக்கு எனக்கு எந்த நோயும் வராது அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. நம்முடைய உடலை நாம் சுத்தம் செய்யக்கூடிய முயற்சி தினசரி முயற்சியாக இருந்தாலுமே நம்ம உடம்புல கழிவு தேக்கம் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத சிரமமாகத்தான் இருக்கிறத பார்க்குறோம். அந்த வகையில் உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளை முற்றிலுமாக வெளியேற்றி, குறிப்பாக கபம் சார்ந்த பித்தம் சார்ந்த கழிவுகளை முழுமையாக வெளியேற்றி உடலை ஆரோக்கியப்படுத்துகின்ற அழகான அருமருந்துகள்ல ஒன்று எது அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயமாக திரிபலாவை சொல்லலாம்.
ஒரு 5 கிராம் அளவுக்கு திரிபலா சூரணத்தை எடுத்து வெந்நீரில் கலந்து காலை வெறும் வயிற்றில் ஒரு வேளையோ அல்லது இரவு படுக்கும்போது ஒரு வேளையோ நாம் எடுத்துக்கொள்ளும் போது நம்ம உடல் ஆரோக்கியமடைந்து கழிவுகள் வெளியேற்றப்படுவதனால மீண்டும் மீண்டும் தோல் நோய்களும் தோலுடைய நிறமாற்ற நோய்களும் தோலுடைய வறட்சி சார்ந்த நோய்களும் இல்லாமல் இருப்பதை நாம் பார்க்க முடியும். கண் நோய்கள் இன்றைக்கு தவிர்க்க முடியாத நோய்களாக இருக்கிறத பார்க்கிறோம். 3 வயதிலிருந்து 5 வயது இருக்கக்கூடிய குழந்தைகள் கூட இன்றைக்கு கண்ணாடி போட வேண்டிய ஒரு அதிகமான அழுத்தத்தோடு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ இது சார்ந்த சிரமங்களை மாற்ற வேண்டும் அப்படின்னு நம்ம வரும்போது குறிப்பாக கண்களை பலப்படுத்த வேண்டும், கண் நரம்புகளை பலப்படுத்த வேண்டும், விழித்திரை நோய்களை பலப்படுத்த வேண்டும், நோய்களற்ற ஒரு விழித்திரை வேண்டும் அப்படின்னு வரும்போது நம் செய்ய வேண்டிய முயற்சி என்ன தெரியுமா? இரவு படுக்கும்போது ஒரு தேக்கரண்டி உருக்கிய நெய், ஒரு தேக்கரண்டி நல்ல தேன், அது கூட பித்தத்தை குறைக்கக்கூடிய வகையில், அதாவது 50% தாண்டிக்காயும் 25% கடுக்காயும் 25% நெல்லிக்காயும் சேர்த்த இந்த திரிபலா சூரணத்தை நம்ம சாப்பிட்டோம்னா திரிபலா மது சர்ப்பிப்யாம் நிஷி நேத்திர பலாயச்சன்னு சொல்லுகின்ற வகையில் இரவு படுக்கும்போது நம்ம அதை சாப்பிட்டாலே நம்முடைய கண் பார்வையில் அவ்வளவு அழகான மாற்றம் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். கண் நோய்களை நாம் தவிர்க்க வேண்டும், கண்ணுடைய விழித்திரை சார்ந்த விஷயங்களை நாம் பலப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது இந்த தேன், நெய், திரிபலா இது மூன்றும் சேர்வதற்கு இணையான மருந்து இந்த உலகத்தில் இருக்கிறதா அப்படின்னு தான் பார்க்கணும். இன்றைக்கு சர்க்கரை நோயாளிகள் கூட இரவு படுக்கும்போது தேனுடைய அளவை குறைத்து நெய் ஒரு தேக்கரண்டி, ஒரு கால் கரண்டி தேன், அது கூட கொஞ்சம் திரிபலா சூரணத்தை பித்தத்திற்கு குறைக்க கொடுக்கக்கூடிய தாண்டிக்காய் மிகுதியாக இருக்கக்கூடிய திரிபலா சூரணத்தை கலந்து சாப்பிடும்போது அவ்வளவு அழகாக கண் நோய்கள் தடுக்கப்படுவதோடு கண்ணுடைய ஆரோக்கியமும் கண் அழுத்த நோயும் கண் நரம்பு பாதிப்பு நோயும் விழித்திரை நோயும் மாற்றமடைவதை நம்ம பார்க்க முடியும். திரிபலாவுடைய பயன்களை நம்ம சொல்லணும்னா இன்றைக்கு நாள் போதாது. அவ்வளவு பயன்களை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறார், இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். இந்த திரிபலாவை ஒரு மருந்தாக அல்ல, ஒரு உணவாக, தீநீராக, தேநீராக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றுமொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.